எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
மு க ஸ்டாலின் இது வரைக்கும் ஒன்றும் செஞ்சதில்லை. வெள்ள நிவாரணம் கொடுக்கல, எங்களுக்கெல்லாம் எதுவும் ஆயிரம் ரூபாய் வரல, எதுவுமே செய்யல.
ஏன் அப்படி சொல்ற? நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு மக்களுக்கு. ஃப்ரீ பஸ் விட்டுருக்காரு.
எனக்கு கவர்மெண்ட்டில் மூணு லட்ச ரூபாய் இடம் வந்திருக்கு, மூன்றரை லட்சம் கேட்குறாங்க என்ன. இல்லை பத்து லட்சம் எடுத்துன்னு வா, அப்போ தான் வீடு கொடுப்பேன்றாங்க. இல்லாதப்பட்டவங்க போய் என்னை பார்த்தா பத்து லட்சம் கொடுக்குற மாதிரி இருக்கா? இந்த மாதிரி பேப்பர் போட்டு கூலி வேலை பார்க்குறேன், என்னால் வாடகை கட்ட முடியல, அவர் வந்தால் நல்லா செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நாங்களாம் சந்தோஷமா இல்லைப்பா, யாரோ இருக்கலாம், நாங்களாம் சந்தோஷம் கிடையாது. ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு எதுவும் வரல, வெள்ள நிவாரணம் வரல. பொங்கலுக்கு பரிசு இது அரிசி பச்சை அரிசி அது கூட நாங்கள் வாங்கலை. கவர்மெண்ட்டில் அவர் இதுலேயே நாங்கள் வீடு அலாட் பண்ணுறோம், பத்து லட்சம் லஞ்சம் கேட்குறாங்க, கொடுத்தாதான் கொடுப்பேன், நீலாம் வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு கேட்குறாங்க. அவங்க கட்சிக்காரங்களே எங்களை கேட்குறாங்க, நீ எல்லாம் சொந்த வீட்டுக்கு ஆசைப்படலாமான்னு. அதே நான் கேட்குறேன், அவங்களாம் ஓட்டுக்கு ஆசைப்படலாமா, பிச்சை எடுக்கலாமா வீட்டு வீட்டுக்கு வந்து சொல்லுங்கள். இல்லாதப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்க இருக்காங்கல்ல, கூலி வேலை செய்கிறவங்க கிட்ட பத்து லட்சம் எப்படி வரும்? அது இருந்தால் நான் ஈஸி.
யார் இந்த கட்சிக்காரவங்க சொல்றாங்க?
கட்சிக்காரங்களே என்ன கேட்குறாங்க, அந்த கேள்வி கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
வந்து ஆயிடுச்சு ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் அந்த லெட்டருக்கு என்ன பதில்னு தெரியல. வருமான சர்டிஃபிகேட்டுக்கு இல்லையா மூன்றரை லட்சம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வான்றாங்க. நான் பேப்பர் போட்டு சம்பாதிக்கிறேன், முந்நூறுரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு. நான் எப்படி தம்பி மூன்றரை லட்சம் ரெடி பண்ணுவேன்? நீங்களே சொல்லுங்கள்.
டிஎம்கே இனிமேல் இருக்கவே கூடாது. இந்த கட்சி ஒழிய வேண்டிய கட்சி. திருப்பி திருப்பி இவங்களே வந்து அப்போ கருணாநிதி அவர் பார்த்தாச்சு, அதுக்கப்புறமா அவருடைய பையன் இப்போ இப்போ உதயநிதி ஸ்டாலின் அடுத்தாப்புல ரெடி பண்ணுறாங்க. அதுவும் அதனால் இவங்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே நல்லா இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்துக்கு எதிராக இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. அது டிஎம்கேவாக இருக்கட்டும் இல்லை ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து இந்துக்களுக்கு அகெயின்ஸ்டாக இவங்க செய்கிறாங்க. அந்த மைனாரிட்டிஸை ப்ளீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இந்துக்களையும் இந்துக்களுடைய மத சம்பிரதாயங்களையும் ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. அது அதனாலேயே அவங்க போகணும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்ட ஒழுங்கு மோசம், மிகவும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஐஏஎஸ் அதிகாரி ஆஃபீஸை வந்து கொலை பண்ணுறதா பண்ணி முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆ, ஐபிஎஸ் கொலை பண்ற முயற்சி பண்ணாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. தமிழ்நாடு எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல. பார்க்கலாம். அதாவது மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும். இன்னமும் வந்து எப்படின்னாக்கா வந்து அரசியலுக்காக வேண்டி காசு பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
போட்டு போ.
இந்த நிலைமை மாறணும். மாறினா நல்லா இருக்கும். மக்கள் வர்ற எலெக்ஷனில் நல்லவங்களை தான் பார்த்து தேர்ந்தெடுத்து ஆட்சியில் அமர வைக்கணுங்கிறது என்னுடைய கருத்துங்க. ஆனால் தமிழகம் ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடுச்சு இப்போ. கற்பழி, ஆமாம், எங்கே பார்த்தாலும் கொலை
ஏன்னா சட்ட ஒழுங்கு சீராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லிருக்காரு.
கிடையாது. அவங்க வேணா சொல்லாங்க. ஏங்க ஒரு போலீஸ் அதிகாரிக்கே இது ஒரு இது கிடையாது, பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு
அவங்களே வந்து மேலதிகாரிகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண சூழ்நிலை உருவாகியிருக்கு.
ஆ உருவாயிருக்கு.
அப்படிங்கும்பொழுது எப்படி நீங்கள் நீங்கள் வந்து சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்ல முடியும்? ஆட்சியாளர்கள் வேணா சொல்லலாம், ஆனால் பொதுமக்களிடையெல்லாம் இல்லை.
இப்போ எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்கல்ல, என்ன திராவிட மாடல்னா? இப்போ திராவிட மாடல் அரசுல இதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். பெட்ரோல் கொண்டு வீசுறது.
ம் இப்போ
ஒரு ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்களா காரில் வந்து துரத்துனது ஈசிஆரில் ஈசிஆரில் ம் அந்த மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தை பார்த்தீங்களா?
துரத்துனது கொடி வந்து பார்த்தீங்களா, பெண்கள்.
கிளம்பிட்டு அது மாதிரி போலீஸ் அதிகாரி, அவங்க ஒரு அதிகாரி தெரியுமா, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டில் மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம். அப்போ இது வந்து ந- நிறைய விஷயம் நடந்திருக்கு. லாஸ்ட் இது ஒன்றும் சமீப காலமாக அந்த ஒரு மாசத்துல தண்ணியை போட்டு சஃபாரில் துரத்தி போகிறாங்க பொம்பளை பிள்ளைங்களை. அது கார் கொடி வந்து திராவிட மாடல் அரசு கொடி இருக்குது. அதான் அடிக்கடி ஐயா சொல்றாருல்ல, திராவிட மாடல் அரசுன்னு கேட்குறவங்களாம் இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு.
சொன்னதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திராவிட மாடல் அரசு. அதனால எந்த அரசு பண்ண மாட்டாங்க. பண்றது பூரா இவங்க தான்.
இல்லை, அவங்க தான் சொல்லியிருக்காங்களே.
இல்லை, பண்றது பூராவே இந்த இவங்க தான் பண்றது. அதெல்லாம் ஆட்சி மாறணும். வேற
இல்லை, அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் தூக்கு தண்டனை போடுவோம் பெண்ணை சொல்லியிருக்காங்க சட்டசபையில்.
எப்போ எவ்வளோ நாளைக்கு இது மாதிரி பண்ண தூக்கில் போட்டாங்களா? பட் செய்ய செய்யணுங்க, சொல்லக்கூடாதுங்க, செஞ்சிடணுங்கன்றேன். அப்போதாங்க பயம் வரும். அடுத்து தொட மாட்டாங்க திருப்பி வந்துட்டு. இப்போ பாருங்க, எல்லா இடத்துலையும் கஞ்சா ரொம்ப இதாக இருக்கு பாருங்க. தண்ணியோட கஞ்சா அடிச்சு சுற்றுற சுற்றிட்டு இருக்காங்கல்ல. அப்போ இதெல்லாம் எப்படி வருது? அரசாங்கம் தெரியாம வெளியே வந்துருமா?
திராவிட மாடல் திராவிட மாடல் சொன்னீங்களே, அதை பற்றி திராவிட மாடல் ஆட்சிகளை பற்றி நீங்கள்.
ம் அதான் தோ நடந்து நடக்கிறதெல்லாம் திராவிட மாடல் அரசு தான். நட எல்லாமே திராவிட அரசு தான். கஞ்சா அடிச்சு வெட்டுறது, கஞ்சா அடிச்சு இது மாதிரி பண்றது எல்லாமே திராவிட மாடல் அரசு வருது. திராவிட அறிக்கையில வருது அவங்களுக்கு. அப்போ பேசாம இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம். ஓட்டு கேட்கும் போது எங்க திராவிட மாடல் அரசுல வந்து பொண்களுக்கு இது மாதிரி பாதுகாப்பு நான் எல்லாம் பண்ணுவோம்னு கொடுக்கலாம்ல. நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.